டுவெண்ட்டி தௌசண்ட்ங்க, இருபதாயிரரூவா சம்பளம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணி லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா am dairy கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பெருந்துறையில் நல்லாம்பட்டியில் இந்த நிறுவனம் ரொம்ப வருஷமாக இயங்கிட்டு வராங்க. தரமான நிறுவனம், முன்னணி நிறுவனம். பால் பொருட்கள் ஃபுல்லாக பால் சம்மந்தமான தயிர், மோர், வெண்ணெய், நெய், இப்படி நிறைய பன்னீர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. am dairy னா ரொம்ப ஃபேமஸ். நிறைய இடங்களில் இவங்க ப்ராடக்ட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நிறுவனத்தில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு. திருப்பூர் மாவட்டம் முழுக்க ஏரியா வைஸாக டீலர்கள் கேட்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸாக, அதாவது திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக ஏரியா வைஸாக அவங்க டீலர்கள் கேட்குறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு நல்ல கமிஷன் கொடுத்துறாங்க, நல்ல கமிஷன், நல்ல இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. டுவெல்த்து படிச்சிருந்தா போதும், மினிமம் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும். டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே. உங்கள் அனுபவம், சுறுசுறுப்பு, தேடுதல், உழைப்பு, எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணுறீங்க, இதெல்லாம் பொறுத்து உங்களுக்கு சேலரி மினிமம் இருபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் குறைஞ்சபட்சம் இருபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த ஃபீல்டுக்கெலாம் வந்து பெண்கள் கேட்கக்கூடிய விஷயம் ரொம்ப பெருமையான விஷயம். பெண்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த ஃபீல்டில் அப்படிங்கிறப்ப ரொம்ப ஆர்வமாக செய்யலாம். மார்க்கெட்டிங் பிரிவுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க, ஆண்கள் பெண்கள். இருபதாயிரம் ரூபாயிலிருந்து சேலரி ஸ்டார்ட் ஆகுது. இது போக இன்சென்டிவ் நிறைய கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகை நிறைய இருக்குது. இது போக சேல்ஸ் கமிஷன் தனியாக கொடுத்துறாங்க. மாதம் நீங்கள் வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாங்கிறது நீங்கள் முடிவு பண்ண போதும். இருபது ரூபா இருந்தால் போதுமா, அல்லது முப்பது ரூபா இருந்தால் போதுமா, நாற்பது சம்பாதிக்கலாமா, ஐம்பது கொண்டு வரலாமா, நீங்கள் உங்கள் இஷ்டம். அலவன்ஸ் தனியாக கொடுத்துட்றாங்க. யோசிச்சு பாருங்கள். இது வந்து அன்றாடம் தீரக்கூடிய ஒரு பொருள், பயன்படுத்தக்கூடிய, அதாவது அழியிற பொருள்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னன்னைக்கே தீந்துருங்க அது அப்படிங்கிற மாதிரி. அப்படி தான். ஏன்னா பால் வாங்கி வைக்கிற போதில்லை, கண்டிப்பாக நம்ம சாப்பிடுவோம், குழந்தைகளுக்கு கொடுப்போம், இல்லை அது சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம், தயிராக மாற்றுவோம், எப்படியாவது. ஸோ இந்த இவங்க கொடுக்குற பொருள்லாம் அன்றாடம் தீரக்கூடிய பொருளுங்கனால மக்கள் மறுபடியும் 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 வந்துட்டு இருக்காங்க. Because தயாராக நல்லா தயாரிக்கப்பட்ட விஷயம் எல்லாம் பார்த்திங்கன்னா தரமாக இருக்குது, விலை நியாயமாக இருக்குது. ஸோ இவங்களோட am dairy யோட இந்த ப்ராடக்ட் anonna பால்னால் ரொம்ப ஃபேமஸ் நிறைய இடத்துல. ஸோ தாராளமாக நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்துறாங்க. டிவிஎஸ் எக்ஸல் வண்டி கம்பல்சரி வேணுங்கிறாங்க. டிரைவிங் லைசன்ஸோட நீங்கள் டிவிஎஸ் எக்ஸல் வண்டி வேணுங்கிறாங்க. இது இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி, வேலை ரெடி அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Nine double four two nine zero one zero three nine. இன்னொரு number nine zero four two triple eight five one two. உதாரணமாக நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பிரமாதமான எதிர்காலம் இருக்குது. am dairy யில் ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய விஷயங்க. anonna group அப்படின்னாலே போதும். பாரம்பரிய மனமும் சுவையும் அப்படின்னு சொல்லிட்டு நெய்யிலிருந்து தயிர்லேருந்து உங்களுக்கு தேவையான பால் இப்படி நிறைய ஐட்டம். அதாவது பால் சம்மந்தமான விஷயங்கள் எடுத்துட்டாலே பெரிய ஒரு செல்வாக்குங்க, அது ஒரு ஐஸ்வர்யம். அந்த மாதிரி விஷயத்தை அவங்க எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. தாராளமான வேலை வாய்ப்பும் இருக்குது, நல்லா தரமான வாழ்க்கையும் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். anonna அப்படின்னாலே ஆச்சரியம், தரம், நல்ல ஒரு லட்சியம் வாய்ந்த ஒரு கம்பெனின்னே சொல்லலாம். ரொம்ப வருஷம் இயங்கிட்டு வராங்க. கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க ஃபோன் எடுக்கலையா, வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க, அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த தகவலை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யார் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களோ உங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கள் வேலை வாய்ப்பு இருக்குது, என்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, எப்படிலாம் நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற வீடியோலாம் வரப்போது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக வரணும், இலவசமாக வரணும், தங்கு தடை இல்லாமல் வரணும், மிஸ் ஆகாமல் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.